கோவை மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ஆலந்துறை திரு.வி.க. நகர் குடியிருப்பு பகுதியில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கோவையில் நேற்று மாலையிலிருந்து பெய்து வரும் தொடர் மழையால் ஆலந்துறை அடுத்த இருட்டுப்பள்ளம் திரு.வி.க. நகர் குடியிருப்புக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாய் நிரம்பி குடியிருப்பு பகுதி முழுவதும் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து வெளியேறியுள்ளது. இதன் காரணமாக கடந்த மூன்று நாட்களுக்கும் மேலாக குடியிருப்பு பகுதி முழுவதும் கழிவுநீரால் சூழப்பட்டு மக்கள் வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர்.
பஞ்சாயத்துலேயும் சொன்னோம். ஒரு மோட்டருக்கு ரெண்டு மோட்ரு ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. இந்த மூணு நாளானா நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு வழி இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். கழிவு நீர், மழை தண்ணி, மோட்ரு ஓடு, மழை வராட்டியும் இந்த கழிவு நீர் தண்ணி வந்து எங்களுக்கு மேலே இருக்குது.
ஸ்கூலுக்கு போகிறது கஷ்டம்.
எல்லாம் குழந்தைகளுக்கு நடக்க போகிற வர எங்களுக்கு வேற ஒரு துணியும் கூட முதல்ல துவைக்கிறதுக்கு வழி இல்லைங்க.
கலெக்டர் முத கொண்டு போய் பார்த்தாச்சுங்க. எல்லாம் வர்றாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் நாங்கள் எல்லாம் செஞ்சிருவோம் அப்படிங்கிறாங்க. ஸ்டேஷன் வரைக்கும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கொடுத்தாலும் அந்த நேரம் சரி நாங்கள் எல்லாம் பார்த்துருவோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மறுபடியும் அது ஒன்றும் இல்லை. எல்லா அதிகாரிகளும் சேர்ந்து இதுக்கு ஒரு எங்களுக்கு ஸ்டெப் எடுங்க. அந்த அரசியல் சம்மந்தப்படாம பொதுமக்களாக மக்களுக்கு நல்லதாக செஞ்சு ஒரு முடிவு எடுக்கும் மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.